Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. அடுத்த 36 மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு. மாத்தறை பஸ் விபத்து, 30 பேர் வரை காயம். கொழும்பில் ஐஸ் போதைப்பொருளுடன் சிக்கிய இளைஞர்கள் கத்திகளும் மீட்பு. வாடகை வீட்டுக்கு சென்ற மஹிந்த ராஜபக்ச. கடத்தொழில் வளங்களுக்கு 7649 மில்லியன் ரூபாய் இழப்பு, அமைச்சர் அறிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தம் நடைமுறைக்கு சாத்தியமில்லை, சஜித் பகிரங்கம். இலங்கையில் 650 குடும்பங்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்து. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை. தொடர்வன விரிவான செய்திகள். சுற்றாடல் சட்டங்களை மீறும் நபர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வுட்லர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது சுற்றாடல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 23 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் நாடு முழுவதும் இவ்வாறான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் வகையில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அடுத்த 36 மணி நேரத்தில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று அறிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான முதல் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் களுத்துறை, பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடு பனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
மாத்தறை பெலியத்த வீதியில் கந்தப்பன் கொடல்ல பகுதியில் பஸ்ஸும் டிப்பர் லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் சுமார் 30 பேர் காயமடைந்துள்ளனர். அதிக வேகம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கருவாத்தோட்டத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் 5 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பம்பலப்பட்டி, வெள்ளவத்தை மற்றும் கருவாத்தோட்டத்தைச் சேர்ந்த 20 வயதுக்கும் 25 வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று இரவு கைது செய்யப்பட்ட அவர்களிடமிருந்து 2 கத்திகளும் மீட்கப்பட்டுள்ளன. மேற்படி இளைஞர்களிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கொழும்பு நுகேகொடை பகுதியில் உள்ள வீடொன்றில் வாடகைக்கு தங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்ல வசதியை அரசாங்கம் ரத்து செய்த பின்னர் அதுவரை விஜயராவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச செப்டம்பர் 11ஆம் தேதியன்று வீட்டை விட்டு வெளியேறினார். தங்கல்ல பகுதியிலுள்ள இல்லத்தில் வசித்து வந்த பின்னர் கடந்த வாரம் நுகேகொடை பகுதியிலுள்ள வீடொன்றிற்கு திரும்பியுள்ளார். அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவ வசதிகளை பெறுவதிலுள்ள எளிமையை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீடு அவரது நண்பருக்கு சொந்தமானது எனவும் குத்தகை அடிப்படையில் வாங்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியால் நாட்டின் கடல் வளத்துக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டம் 7649 மில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளதாக கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஆரம்ப மதிப்பீடுகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர் முழுமையான சேதங்களை மதிப்பிடுவதற்கு இன்னும் அவகாசம் தேவைப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடத்தொழில் அமைச்சில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அமைச்சர் இது குறித்து தெளிவுபடுத்தினார். சூறாவளியை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தால் மீன்வளத்துறைக்கு ஏற்பட்ட சேதத்தின் ஆரம்ப மதிப்பீடு 7649 மில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளது. இத்துறையை மீள கட்டியெழுப்புவதற்காக நிவாரணம் மற்றும் நீண்டகால ஒத்துழைப்பை வழங்குவதற்கான விரிவான திட்டமும் தயாராகியுள்ளது. நாட்டிற்கு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் முக்கிய துறையான மீன்வளத்துறைக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அலங்கார மீன், இறால், கடல்சார் மீன்பிடி தளங்கள் மற்றும் கடல் அட்டை தொழில்களை வெகுவாக பாதித்துள்ளன. கடல்சார் மீன்பிடி துறைக்கு 1799 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. நாடு பெரிய இயற்கை பேரழிவை எதிர்கொண்டாலும் நமது மக்களின், குறிப்பாக மீன்வளத்துறையில் ஈடுபட்டவர்களின் அசைக்க முடியாத உறுதிப்பாடு எமக்கு நம்பிக்கை அளித்துள்ளது. அரசாங்கம் இழந்ததை மீட்டெடுப்பதற்கு மட்டுமல்லாமல் இந்த தொழிலை வலுவான மற்றும் வளமான எதிர்காலத்திற்கு கட்டியெழுப்பவும் உறுதி பூண்டுள்ளது.
எமது அமைச்சால் வெளியிடப்பட்ட ஆரம்ப எச்சரிக்கைகளினால் அதிக உயிரிழப்பை தடுக்க முடிந்தது. இத்துறையை மீள கட்டியெழுப்புவதற்காக விரிவான மீட்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. காப்புறுதி இழப்பீட்டுத் தொகைக்கு மேலதிகமாக முழுமையாக அளிக்கப்பட்ட பல நாள் மற்றும் ஒரு நாள் வள்ளங்களுக்காக குறித்த வட்டி கடன்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் விரும்பும் இடத்தில் புதிதாக வள்ளத்தை கட்டும் வாய்ப்பும் வழங்கப்படும். சேதமடைந்த 1205 கடத்தொழிலாளர்களின் வலைகளுக்காக அவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரையிலான நிதியுதவி வழங்கப்படும். சுமார் 6000 நன்னீர் கடத்தொழிலாளர்களுக்கு 75,000 ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படவுள்ளது. சிறு அளவிலான இறால் உற்பத்தியாளர்களுக்கு முதல் பருவத்திற்கு இலவசமாக இறால் குஞ்சுகள் வழங்கப்படும். சேதமடைந்த 699 தொட்டிகள் 2 பருவங்களில் மீள கட்டப்படும். அலங்கார மீன் உற்பத்தியாளர்களுக்கு புதிய குஞ்சுகளை வழங்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் புதிய கல்வி சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்படும் நிகழ்வு ஒன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மக்களினதும் பாடசாலை மாணவர்களினதும் மனநிலைகள் குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களினது அடிப்படை உரிமைகளை மீறக்கூடாது. பாடசாலை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு அரசாங்கத்திடம் சரியான திட்டம் ஒன்று இல்லாமையால் பிள்ளைகளே பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் விரும்புவது போல் ஜனவரி முதல் புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்பதால் இது குறித்து சிந்தித்து பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். இத்தருணத்தில் மக்கள் எந்தளவு உதவியற்றவர்களாக காணப்படுகின்றனர் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் கூற்றுப்படி இந்த பேரழிவால் 3,74,000 தொழில்கள் இழக்கப்பட்டுள்ளன. 23% விவசாய காணிகளும் 35% தேயிலை தோட்டங்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. மாதத்திற்கு 48 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் தேயிலை காணிகள் கூட அழிந்து போயுள்ளன. அரசாங்கம் வீராப்பு பேசிக் கொண்டிருக்காமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் வழிமுறைக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் சுமார் 68% மண்சரிவு அபாயத்தை கொண்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டித்வா பேரிடர் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மட்டும் 368 பிரதான மண்சரிவு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அந்த நிறுவனத்தின் பதுளை மாவட்ட புவியியலாளர் கர்சனி பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த மண்சரிவு அபாயம் காரணமாக இதுவரை சுமார் 650 வீடுகள் அதி உயர் அபாய நிலைக்குள் உள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு திரும்பும் மக்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் இன்று விசேட போக்குவரத்து சேவைகள் இயக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 75 விசேட பேருந்து சேவைகள் இயக்கப்பட்டுள்ளதாக தலைமை செயற்பாட்டு அதிகாரி சங்கவீர சூரிய தெரிவித்துள்ளார். இந்த விசேட போக்குவரத்து சேவைகள் இம்மாதம் 27ஆம் தேதி வரை தொடரும் என்றும் வீரசூரிய மேலும் கூறினார். இதற்கிடையில் பண்டிகை காலத்தில் சீரான போக்குவரத்தை எளிதாக்க கிட்டத்தட்ட 100 தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நிலன் மிராண்டா தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலத்திற்கான விசேட ரயில் சேவைகளும் இன்று இயக்கப்படுவதாக ரயில்வே செயற்பாட்டு அதிகாரி அசங்க சமரசிங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.